விஜயின் தமிழக வெற்றி கழகம் சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கட்சியின் சின்னத்தை பெற தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பம் செய்ய ஏற்பாடு நடைபெறுகிறது. நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும். இந்த விண்ணப்பம் கட்சியின் அங்கீகாரத்திற்கான முதல் படியாக அமையும். தவெக கட்சி இளைஞர்கள் மற்றும் மகளிரை கவரும் வகையில் ஐந்து சின்னங்களை தேர்வு செய்துள்ளது. அதில் ஆட்டோ, விசில் போன்ற சின்னங்கள் கட்சியின் இளம் உறுப்பினர்களின் ஆதரவை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சின்ன தேர்வு கட்சியின் பிரச்சார உத்தியை வலுப்படுத்தும். விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு தேர்தல் ஆணையம் சின்னங்களை ஆய்வு செய்து ஒரு சின்னத்தை ஒதுக்கீடு செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக கட்சி தனித்து போட்டியிட உதவும். கட்சி தலைவர் விஜய் இந்த ஏற்பாடுகளை துரிதப்படுத்தியுள்ளார். இந்த விண்ணப்பம் தவெக கட்சியின் அரசியல் பயணத்தில் முக்கியமானது. சின்னம் பெறுவதால் வாக்காளர்களிடம் அடையாளம் கிடைக்கும். கட்சி இளைஞர்கள் மற்றும் மகளிரை மையமாக கொண்டு பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த செய்தி தற்போது விஜய் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் தவெக தொண்டர்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.